ஆன்மீக குரு ஜக்கி வாசுதேவ் கோவையில் நடத்தி வரும் ஈஷா ஃபவுண்டேஷன் ஆசிரமத்தில் சட்டவிரோதமாக இரண்டு பெண்கள் அடைத்து வைக்கப்பட்டதாக கூறப்படும் விவகாரத்தில் போலீசார் மேற்கொள்ளும் விசாரணையை நிறுத்தி வைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தசரா பண்டிகையை ஒட்டி சென்னையில் இருந்து தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்திற்கு அக்டோபர் பதினாறாம் தேதி வரை கூடுதல் பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி திருக்கோவிலுக்கு சொந்தமான ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான வணிக கட்டடம், குடியிருப்புகள் ஆகியவை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக அறநிலையத்துறை தெரிவித்துள்ளது. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று முப்பத்து ஆறு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இந்த ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்காக நவம்பர் ஒன்பது, பத்து, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய நான்கு நாட்கள் சிறப்பு முகாம்கள் நடத்த அனைத்து மாவட்ட தேர்தல் அலுவலர்களுக்கும் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ கடிதம் எழுதியுள்ளார். பிளாஸ்டிக் பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனங்கள் குறித்து புகார் அளிக்கலாம் என்று மாசுக்கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை உற்பத்தி செய்த இருநூற்று நாற்பத்தி ஆறு தொழிற்சாலைகளை மாசுக்கட்டுப்பாட்டு வாரியம் மூடியும் உள்ளது. பெரியகுளத்தில் நடந்த தேமுதிக முப்பெரும் விழா பொதுக்கூட்டத்தில் பேசிய விஜய பிரபாகரன், திருமாவளவனின் மாநாடு அரசியல் நாடகம் என்று குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் தக்காளி விலை இரு மடங்காக உயர்ந்துள்ளது. கடந்த வாரம் முப்பத்தைந்து ரூபாய்க்கு விற்கப்பட்ட ஒரு கிலோ தக்காளி இன்று எழுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கோயம்பேடு சந்தைக்கு வரத்து குறைவு காரணமாக தக்காளி விலை உயர்ந்துள்ளது என்று வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். திருச்செந்தூர் அருகே ஆட்டோவும் மினி லாரியும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் மூன்று இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதியில் பள்ளி ஆசிரியர் மற்றும் அவரது மனைவி, இரண்டு குழந்தைகள் மர்ம நபர்களால் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் மற்றும் துணை அதிபர் கமலா ஹாரிஸின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பிலிப் கார்டான் ஆகியோரை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசியுள்ளார். நவராத்திரி பண்டிகை துவங்கியதை முன்னிட்டு இனி அசைவம் மற்றும் பூண்டு வெங்காயம் இல்லாத உணவு வழங்குமாறு உச்சநீதிமன்ற கேன்டீன் நிர்வாகத்திற்கு உத்தரவிடப்பட்டதற்கு வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்த வயநாடு நிலச்சரிவு பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண மற்றும் மறுவாழ்வு நடவடிக்கைகளுக்காக மத்திய அரசு கூடுதல் நிதி ஒதுக்கவில்லை என்று அம்மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் குற்றம் சாட்டியுள்ளார். பீகாரில் இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு அம்மாநில முன்னாள் அமைச்சர் பிரிஜி பிகாரி பிரசாத் கொலை செய்யப்பட்ட வழக்கில் முன்னாள் எம் எல் ஏ உட்பட இரண்டு பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. முன்னதாக இந்த வழக்கில் போதிய ஆதாரங்கள் இல்லை என்று கூறி குற்றம் சாட்டப்பட்டவர்களை விடுவித்து கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பீகார் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. இதனை எதிர்த்து கொல்லப்பட்ட முன்னாள் அமைச்சர் பிரிஜி பிகாரி பிரசாத்தின் மனைவியும் பாஜக முன்னாள் எம்பியுமான ரமாதேவி மற்றும் சிபிஐ தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஊழல், வாரிசு அரசியல், ஜாதியவாதம் ஆகியவற்றிற்கு உத்தரவாதம் அளிக்கும் கட்சி காங்கிரஸ் என்று பிரதமர் நரேந்திர மோடி விமர்சித்துள்ளார். குளிர்காலத்தில் மாசு அளவை குறைக்கும் நோக்கில் தேசிய தலைநகர் டெல்லியில் பயிர் கழிவுகள் எரிப்பை தவிர்க்க ரசாயன கலவை தெளிக்கும் திட்டத்தை டெல்லி வளர்ச்சித்துறை அமைச்சர் கோபால் ராய் தொடங்கி வைத்துள்ளார் என்று ஆம் ஆத்மி கட்சி தெரிவித்துள்ளது. ஐம்பது கோடி ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியதாக தொழிலதிபர் விஜய் டாடா புகாரில் மத்திய அமைச்சர் ஹெச் டி குமாரசாமி மீது பெங்களூரு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பதினொன்று புள்ளி ஏழு ஒன்று லட்சம் ரயில்வே ஊழியர்களுக்கு எழுபத்தி எட்டு நாட்களுக்கான ஊதியம் தீபாவளி போனஸாக வழங்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. சனாதன தர்மத்தை தாக்கி பேசுபவர்களை கண்டும் காணாமல் இருப்பது மத சார்பின்மை ஆகாது என்று பவன் கல்யாண் தெரிவித்துள்ளார். அத்துடன் சனாதன தர்மத்தை அழிப்பேன் என்பவர் அழிவர் என்றும் பவன் கல்யாண் ஆவேசத்துடன் பேசியுள்ளார். மத சுதந்திரம் குறித்த அமெரிக்க ஆணையத்தின் அறிக்கைக்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. மத சுதந்திரம் குறித்த அமெரிக்க ஆணையத்தின் அறிக்கையை நிராகரிப்பதாகவும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் அடையாள இறுதிச் சடங்கு இன்று நடைபெற்றது. ஈரானில் உள்ள அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளது. ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதை அமெரிக்கா ஆதரிக்காது என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூறியுள்ளார்.